Friends, welcome to Jayashree Narayanan Creations. இது வந்து தன்னம்பிக்கை தொடர் உங்களால் முடியும் அப்படிங்கிற ப்ரோக்ராம் இது. ஸோ கண்டினியூஸாக இந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. நம்ம எடுத்துக்கிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் பெயிண்டிங். ஸோ இன்றைக்கி என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ இது வந்து கிளாஸ் 6. இந்த கிளாஸ் 6ல் நம்ம பார்க்க போகிற டெக்னிக் அது ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் துணியில் தீட்டுற ஓவிய டெக்னிக் வந்து wet on wet. So wet on wet technique எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம யூஸ் பண்ண போகிற இந்த பெயிண்டிங் வந்து இந்த மாதிரியான ஒரு கேரளா துப்பட்டாவில் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி கடைகளில் உங்களுக்கு வந்து பிளெயின் துப்பட்டாஸ் கிடைக்கிறது, வாங்கிக்கோங்க. இதில் இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிற இந்த வெட் ஆன் வெட் டெக்னிக்கை அழகாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் இதுக்கு ஏர்லியராக நான் சொல்லிக் கொடுத்த எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்து அவங்களோட க்ரியேஷன்ஸை எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் அடுத்து அப்கமிங் லைவ் இருக்கு இல்லையா, அந்த லைவில் நான் ஷேர் பண்ணுறேன். தவறாமல் பாருங்கள். ஜாயின் பண்ணி நீங்களும் இதே மாதிரியான துப்பட்டாஸில் ஆகட்டும் இல்லை எனி வேரபிள்ஸ்ல ஆகட்டும் பெயிண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து சேட் பாக்ஸில் நீங்கள் அதை போடலாம். ஸோ நான் அப்பப்போ பார்த்து நான் கமெண்ட்ஸ்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸ் பார்த்து உங்கள் ஃபீட்பேக் பார்த்து உங்கள் குவெரிஸ் எல்லாம் நான் ஆன்சர் பண்ணிட்டு வரேன். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் என்கிட்ட கேட்கலாம். அடுத்தது நிறைய பெய்டு கிளாஸஸ்லாமும் இருக்குது, அதுக்கெல்லாமும் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம், அதாவது தன்னம்பிக்கை தொடரில் உங்களால் முடியும், இந்த ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஆக்சுவல் பெயிண்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் தேவை, இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம இந்த துப்பட்டாவை எப்படி பெயிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நமக்கு தேவையான மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி ஒரு துப்பட்டா. இது வந்து நமக்கு பிளெயினில் ஒயிட்டாகவும் கிடைக்கிது, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் கிடைக்கிது. நான் இன்றைக்கி எடுத்துக்கிற டாபிக் வந்து பீச்வாய் பெயிண்டிங். ஸோ இதில் வந்து இந்த பீச்வாய் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன மோட்டிவ்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதுவும் என்னன்னு பார்க்கலாம். அடுத்தடுத்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ இந்த வெட் ஆன் வெட் டெக்னிக் நம்ம எதில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு துப்பட்டாவில் பெயிண்ட் பண்ண போகிறோம். இதில் நான் வந்து இந்த பீச்வாய் டிசைன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால் அதுக்கு வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கிற மோட்டிவ்ஸ், ஏன்னா இது ஒரு பிகினர் லெவல் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுனால நான் எடுத்துக்கிற மோட்டிவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸ் ஃப்ளவர் அண்ட் லீஃப் தான் எடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்னதாக ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மோட்டிஃபை தான் நம்ம அங்கங்கே ப்ளேஸ் பண்ணி இதை ஒரு கம்போஸ் பண்ணி இந்த பெரிய பேட்டர்னாக நம்ம இந்த துப்பட்டாவில் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இது ரெண்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வரைகிறதுக்கு இப்போ நான் இந்த ஒயிட்டு துப்பட்டா அப்படிங்கிறதுனால நீங்கள் டைரெக்டாக இது ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுனால இந்த துப்பட்டாக்கு கீழே நீங்கள் இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் ஒரு ஆர்டினரி பென்சிலால் நீங்கள் ட்ரா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எல்லோ கார்பன் யூஸ் பண்ணியோ இல்லை ஒரு பிளாக் கார்பன் யூஸ் பண்ணியோ டிசைனை ட்ரேஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி டிசைன் ட்ரேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து துணியை வந்து ஒரு நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரேம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து தேவையான கலர்ஸ். இப்போ நான் வந்து லோட்டஸ் ஃப்ளவர் அண்ட் லீவ்ஸ் அப்படி தான் சொன்னேன் இல்லையா? ஸோ லோட்டஸ் ஃப்ளவருக்கு நான் எடுத்துக்கிற கலர் வந்து ரெண்டே ரெண்டு கலர் தான், ஒயிட் அண்ட் பிங்க். ஸோ இந்த ரெண்டு கலரே நம்மளுக்கு போதும். இதை வச்சுட்டு வெட் ஆன் வெட் டெக்னிக் எவ்வளோ ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து இந்த வெட் ஆன் வெட் டெக்னிக் நீங்கள் பண்ணும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயிண்டட் போர்ஷனும் அன்பெயிண்டட் போர்ஷனும் உங்களுக்கு ஒரே மாதிரியாக இருக்கும். ஏன்னா நம்ம கம்மி பெயிண்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரெகுலராக இருக்கிற பெயிண்டிங் மாதிரி கிடையாது இது. இது ஒரு பிகினர் லெவலில் உங்களுக்கு ஈஸியாக தான் நான் சொல்லித்தரேன். உடனே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கையும் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது நம்மளுக்கு வந்து லீஃப் சொன்னேன். ஸோ லீஃப் வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ரெண்டு கலர்ஸ் தேவை. பேஸ் கலர் வந்து இந்த மாதிரி க்ரீனரி எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம பிளெண்ட் பண்ணுறதுக்கு சாப் க்ரீன் எடுத்திருக்கேன். So greenery and sap green. அதுக்கப்புறம் அதில் ஹைலைட் பண்ணுறதுக்கு லெமன் எல்லோ யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மூணு கலரும் நம்மளுக்கு வந்து பேசிக்காக அந்த லீஃபுக்கு தேவை. அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கங்கே நாங்கள் வந்து சில வேர்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன், லைக் ஃபில்லர்ஸ் மாதிரி. அந்த ஃபில்லர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி நான் கலர்ஸ் எடுத்திருக்கேன். Dark green and turquoise blue. So இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துல ஒர்க் பண்ண போகிறோம். தென் ப்ரஷஸ் அஃப்கோர்ஸ் ஃபில்லிங்க்கு ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் அண்ட் அவுட்லைன் போடுறது, அதில் ஸ்ட்ரோக்ஸ் போடுறது, அதுக்கெல்லாம் ஒரு நம்பர் 1 ப்ரஷ். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணுறதுங்க டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடனே ஒரு சின்ன ஒரு ஃபேப்ரிக் எடுத்து இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அடுத்தது நீங்கள் இந்த துப்பட்டாலையோ இல்லை வேறு ஏதாவது ட்ரெஸ் மெட்டீரியலோ ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணிட்டு மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை. ஓகேவா?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த துப்பட்டாவில் வந்து வெட் ஆன் வெட் டெக்னிக் வந்து ட்ரை பண்ணி பெயிண்ட் பண்ண போகிறோம். பீச் ஒயிட் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபினிஷ்ட் ஆர்டிக்கிள் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இது வந்து கேரளா முண்டு துப்பட்டா. அதில் வந்து நான் ஒரு ஆர்டினரி பென்சில் யூஸ் பண்ணி டிசைனை ஃபுல்லாக நான் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். Like lotus flower, lotus bud, lotus leaf அந்த பக்கம் இருக்குது, லீஃப் அந்த பக்கம் இருக்குது காமிக்கிறேன். அண்டு ப்ளஸ் அதர் ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி டிசைன் நம்ம கம்போஸ் பண்ணிடணும். இந்த துணியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அடுத்தது நம்மளுக்கு வந்து கலர்ஸ். கலர்ஸ் வந்து இப்போ இந்த ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் நான் மூணே மூணு கலர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், white, pink and red. So wet on wet technique நீங்கள் இந்த மாதிரி ஒரு 3 பாட்டில் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 துப்பட்டா கூட நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து வெட் ஆன் வெட்டுங்கும்போது ரொம்ப கம்மி பெயிண்ட் தான் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ சின்ன பாட்டில் இருந்தாலே போதும். இந்த 3 கலர்ஸ் நான் யூஸ் பண்ண போகிறேன். அண்டு ப்ரஷஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆங்குலர் ப்ரஷ் யூஸ் பண்ண போகிறேன்.
அதுக்கப்புறமா ரவுண்ட் ப்ரஷ் இருக்குது. இது வந்து லைக் ஸ்மட்ச் பண்ணுறதுக்கு, பிளெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஃபைனாக அவுட்லைன் போட்டு கொஞ்சம் டீட்டெயில் ஒர்க் காமிக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு 000 or 1 number brush use பண்ணலாம். ஓகே, இதை விட முக்கியமாக வெட் ஆன் வெட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? Wet on wet technique use பண்ணி நம்ம வந்து ஒரு துப்பட்டாவில் பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கிளியர் வாட்டர் வேணும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கிற மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தண்ணியை நீங்கள் எப்போதுமே அதை வந்து டர்ட்டி ஆக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒன்று அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொன்று மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ப்ரஷஸ்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு வெட் ஆன் வெட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ ஃபுல் டியூட்டோரியல் நம்ம பார்ப்போம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த டெக்னிக் நம்ம பண்ணுறதுனால இதில் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெயிண்ட் வந்து கம்மியாக ஆகும் first of all. And second thing வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த ஃபேப்ரிக்கை தொட்டு பார்த்தா கூட உங்களுக்கு வந்து பெயிண்டட் போர்ஷனும் பெயிண்ட் பண்ணாத போர்ஷனும் ஒரே மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பிரிண்டில் போட்ட மாதிரி, பிரிண்ட் போட்டு எடுத்த மாதிரி துணியில் அவ்வளவு ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக உங்களுக்கு வரும். அதுக்காக தான் இந்த வெட் ஆன் வெட் டெக்னிக்கை நல்லா கிளியராக புரிஞ்சுட்டு ஒழுங்காக நீங்கள் பண்ணினீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய துப்பட்டாஸில் நீங்கள் பெரிய பெரிய மோட்டிஃபும் பண்ணலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு கஸ்டமர் கேட்டதுனால அவங்களுக்காக இதை பண்ணுறேன். இந்த பீச் வாய் பேட்டர்ன் எடுத்து நான் பண்ணுறேன் நான். ஸோ இது ஒரு சிம்பிள் ஒரு ஃப்ளவர், லீஃபு அண்டு பட்டெல்லாம் காமிக்க போகிறேன். இதே டெக்னிக் தான் பெரிய சைஸ் படம் எடுத்தாலும் நீங்கள் அதில் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணணும். ஓகேவா? இப்போ பெயிண்டிங் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த டெக்னிக் வந்து it's very close to my heart. எனக்கு ரொம்ப பிடிச்ச டெக்னிக். நான் நல்லா நிறைய படங்கள் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் துணியில். நிறைய வேரபிள்ஸில் ஆர்டர் வந்திருக்கு, செஞ்சு கொடுத்துருக்கேன். அதை இப்போ உங்களோட இந்த எபிசோடில் உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடரில் பாகம் 6ல் ஷேர் பண்ணுறேன். வாங்க நம்ம பெயிண்ட் பண்ணலாம். இப்போ தேவையான 2 கலர்ஸ் நான் பேலட்டில் எடுத்துட்டாச்சு. அடுத்த ஸ்டெப் நம்ம வெட் ஆன் வெட் டெக்னிக் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போ நம்ம ஃபேப்ரிக்கை கொஞ்சம் ஈரப்படுத்தணும், வெட் பண்ணணும். கிளியர் வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எந்த பெட்டல் பண்ண போகிறோமோ அந்த பெட்டலை முதல்ல நம்ம வந்து ஈரப்படுத்திக்கலாம். இப்படி கிளியர் வாட்டர் அப்ளை பண்ணி இதை வெட் பண்ணிவிடுங்க. இந்த லைனை விட்டு தாண்டி போகாமல் பார்த்துக்கோங்க. இங்கே அஃப்கோர்ஸ் திருப்பி வரப்போகுது, பட் சிங்கிள் பேட்சாக இருந்தால் தண்ணி வந்து ஜாஸ்தியாக வெளியில் போகக்கூடாது. அந்த அவுட்லைனுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒயிட் கலர் எடுத்துப்போம். கொஞ்சமாக லோட் பண்ணால் போதும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இந்த ஒயிட் காயறதுக்குள்ளே நம்ம ப்ரஷ்ஷில் வந்து பிங்க் லோட் பண்ணி அதில் வாஷ் பண்ணணும். பேசிக்காக ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம இந்த கலர் ஃபில் பண்ணியாச்சு. இதே மாதிரி மற்ற பெட்டல்ஸும் நம்ம செய்யணும். இப்போ நம்ம டாப்பில் இருக்கிற பெட்டல்ஸ்க்கெலாம் என்ன பார்த்தோன்னா, மேலே இருக்கு இல்லையா விரிஞ்சு இருக்கிற பூவில் மேல் பக்கமாக ஷேடிங் கொடுத்தோம். இப்போது இந்த கீழே இருக்கிற இந்த பெரிய பெட்டலுக்கு வந்து ஷேடிங் நம்ம இந்த இடத்துல கொடுக்க போகிறோம். சைடில் இருக்கிற ரெண்டு குட்டி பெட்டல்ஸ்க்கும் இந்த டிப்பில் தான் நம்ம ஷேடிங் கொடுக்க போகிறோம். இந்த டிப்பும் இந்த டிப்பும். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஃபுல் ஃப்ளவரும் இப்போ பண்ணிட்டோம். அடுத்து இதில் அவுட்லைன் வந்து கிரிம்சன் ரெட்டில் போடணும். இந்த மாதிரி நம்பர் 1 ப்ரஷ் எடுத்துக்கோங்க, ஃபைன் டிப். இதெல்லாம் அவுட்லைன் போட்டுட்டு அதில் டீட்டெயில்டாக நம்ம வந்து ஸ்ட்ரோக்ஸ்லாம் ஆட் பண்ணலாம். ஃப்ளவர்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா? அடுத்து நம்ம இந்த லீவ்ஸ் எல்லாம் பண்ணுவோம். லீவ்ஸ்க்கு நான் எடுத்துக்க போகிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா sap green, greenery, and yellow. இந்த 3 கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம இந்த லீஃபை பெயிண்ட் பண்ணலாம். இந்த லீவ்ஸும் நம்ம வந்து wet on wet technique use பண்ணி தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பெட்டல் மேலே வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைட் க்ரீன் அண்ட் டார்க் க்ரீனில் ஒர்க் பண்ண போகிறோம்.
க்ரீனரி அப்ளை பண்ணிட்டோம். இப்போ சாப் க்ரீனால் நான் வந்து இந்த இடத்துல ஷேடிங் கொடுக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் எல்லோ எடுத்து ஹைலைட் பண்ணலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க இல்லையா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க இல்லையா? ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல இந்த டெக்னிக், எல்லாருமே செய்யலாம். நான் முதலே சொன்னேன் இது ஒரு பிகினர் லெவலில் சொல்லித்தர போகிறேன் அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிள் டெக்னிக். ஆனால் மறக்காமல் ஒரு க்ளீன் வாட்டரும் அதாவது கிளியர் வாட்டரும் அண்டு ப்ரெஷ் வாஷ் பண்ணுறதுக்கு இன்னொரு கப்பில் ரெண்டு விதமான கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. கிளியர் வாட்டர் தான் நம்ம வந்து இதில் அப்ளை பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணணும், அது மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த துப்பட்டா ஃபுல்லாக முடிச்சாச்சு. நான் உங்களுக்கு ஒரு போர்ஷன் மட்டும் காமிக்கிறேன். இதே மாதிரி இந்த அதர் சைட்லையும் நான் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அந்த துப்பட்டா ஃபுல்லாக ஸ்கேட்டடாக இந்த லோட்டஸ் ஃப்ளவர் தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ட்ரை பண்ணுங்கள், ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த துப்பட்டா எப்படி பெயிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அந்த மோட்டிஃப் ஒரு பேப்பரில் வச்சுட்டு அதை வந்து இந்த இடத்துல நான் அப்படியே அவுட்லைனை மட்டும் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். அங்கங்கே அந்த ஃப்ளவர்ஸ், அந்த லீவ்ஸு எல்லாமே டிஃப்ரெண்ட் சைஸில், ஒரே சைஸ் கிடையாது, பெருசும் சின்னதுமாக வச்சுருந்த மோட்டிவ். அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸை மட்டும் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் ஜாயினிங், அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டியாக அந்த கேர்ள்ஸ் வேர்ல்ஸ்லாம் போட்டு இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஒரு எண்டுலேருந்து பார்ப்போம் நம்ம. இப்போ இங்கே வந்து இந்த ஃப்ளவர் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜரிக்கு கீழே நான் வெறும் லீவ்ஸ் மட்டும் க்ரீனாக கொடுத்துருக்கேன். பெரிய ஃப்ளவர், சின்ன ஃப்ளவர், அதே மாதிரி உங்களுக்கு பெரிய லீவ்ஸ், சின்ன லீவ்ஸ் எல்லாமே இதில் நான் கம்போஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஃபுல் துப்பட்டாவும் பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கு இல்லையா? ட்ரை பண்ணுங்களேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த துணியும் நல்ல துணி. ஸோ உங்களுக்கு தண்ணி ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகலை. எடுத்து அப்ளை பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then it's bye from Jayashree Narayanan Creations.